நாம் தமிழர் கட்சியிலிருந்து மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளராக இருந்த காளியம்மாள் தான் கட்சியிலிருந்து விலகுவதாக சமீபத்தில் அறிவித்திருந்தார். அவர் கட்சியிலிருந்து விலகுவதற்கு முன்னதாக அண்மையில் ஒரு பொது நிகழ்வில் கலந்து கொண்ட காளியம்மாளின் பெயரானது சமூக செயற்பாட்டாளர் என்றே குறிப்பிடப்பட்டு இருந்தது. அப்போதுதான் அவர் விலக உள்ள தகவலும் உறுதியானது. அதன் பிறகு அவரும் தனது சமூக வலைதள பக்கங்களில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு, இத்தனை நாட்கள் என்னுடன் உண்மையாய் உறவாய் பழகிய பயணித்த அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன், கட்சியிலிருந்து விலகுகிறேன் என்று அறிவித்தார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியதை தொடர்ந்து அடுத்ததாக காளியம்மாள் எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்கின்ற கேள்விகளும் எழும்பி வருகிறது. ஒரு பக்கம் அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்த அறிக்கையில் என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும் என்று குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக தமிழ் தேசியமும் திராவிடமும் தான் எனது இரு கண்கள் என்று தனது கொள்கைகளை விளக்கியவர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். எனவே அறிக்கையில் காளியம்மாள் அப்படி குறிப்பிட்டிருந்த காரணத்தால் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியானது. இதனையடுத்து ராமேஸ்வரம் மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காளியம்மாளிடம் அடுத்தது தமிழக வெற்றிக் கழகமா திமுகவா என்ற கேள்வியை முன்வைத்தார்கள். அதற்கு பதிலளித்த அவர், இப்போது அப்படி எந்த திட்டமும் இல்லை. முதலில் நான் இந்த விஷயத்தை பார்த்து சிந்திக்க வேண்டும். ஆனால் அந்த முடிவு என்னை சார்ந்த முடிவாக இருக்காது, என்னுடைய மக்கள் சார்ந்ததாக இருக்கும். மக்கள் என்ன பேசுகிறார்களோ என்ன யோசிக்கிறார்களோ அந்த அடிப்படையில் என்னுடைய முடிவு இருக்கும் என்று காளியம்மாள் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.